நான் நீ போய் நின்னா யாரும் உன்னை ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க. ஒரு வீட்டு வாசல்ல நான் பிச்சை எடுக்க போய் நின்ன போது ஒரு சின்ன குழந்தை ஓடி வந்து என்னை பார்த்துட்டு ஐயோ அம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஓடிடும். எட்டி பார்த்த அந்த குழந்தையோட அம்மா என்னை பார்த்து கேட்பாங்க, நீ எல்லாம் எதுக்காக உயிரோட இருக்க அப்படின்னு. அப்போ வள்ளலார் மாதிரி தலையில அந்த துணியை போட்டுட்டு ஒரு பெரிய பெண்மணி வந்து, பரதேசி இங்க வா அப்படின்னு கூப்பிட்டுட்டு, என் வீட்டுல இருக்கிறவங்க உன்னை தப்பா சொல்லிட்டாங்க, இந்தா சாப்பாடுன்னு கொடுத்தாங்க. அந்த அம்மா நல்ல அம்மா தான், சாப்பாடும் சுவையா இருந்தது. நானே உயிரோடு இருக்கும்போது நீ ஏன் இறக்கணும்னு நினைக்கிறேன்? அப்ப அந்த ஊனமுற்றவன் சொல்லுவான், ஒரு நாளைக்கு என் தம்பி என்ன என் ஊனத்தை சொல்லி சொல்லிட்டான், பேர் சொல்லி அப்படி சொல்லி கூப்பிட்டுட்டான். துடிச்சு போயிட்டாங்க அம்மா. அப்படி என் பையனை எப்படிடா நீ பேசுவ உங்க அண்ணன்னு சொல்லி அன்னைக்கு ஒரு மருத்துவர்கிட்ட கூட்டிட்டு போனாங்க. கூட்டிட்டு போய் திரும்பி வரும்போது அந்த மருத்துவர் இதெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு சொன்ன உடனே பஸ்ல ஏறிட்டோம். ஏறினதுக்கு அப்புறம் அம்மா உட்காந்து பெண்கள் இருக்கையில என்னையும் உட்கார வச்சுட்டாங்க. அப்போ ஒரு இளைய பெண் ஒருத்தி வந்து நின்ன உடனே கண்டக்டர் சொன்னது என்னன்னா, யாருப்பா பெண்கள் சீட்ல உட்கார்ந்துருக்கீங்க, எழுந்துருங்க அப்படின்னு சொன்ன போது எழுந்திரிச்சிட்டேன் நானு. அது எப்படி இருக்கும்னு நினைச்சு பாருங்க. ஒரு இளைஞன், அவன் கால் ஊனமா இருக்கிறது அந்த பெண்ணுக்கு தெரியாது. அப்போ அந்த பெண் வந்து நிற்கும் போது எந்த ஆணாக இருந்தாலும் அவனுடைய பௌருஷம் ரொம்ப பெரிய விஷயமாக இருக்கணும். எழுந்து நிற்கும் போது இவனால எழுந்து நிற்க முடியாம அப்படியே தள்ளாடுவான். தள்ளாடி விழ போகும்போது எந்த வார்த்தை சகோதரன் சொன்னது அம்மா கண்டிச்சாங்களோ அந்த வார்த்தையை அம்மா சொல்லிடுவாங்க. ஐயோ அவன் கால் கிடையாது, அவன் நொண்டி அம்மா அப்படின்னு அம்மா சொல்லிடுவாங்க. சொன்ன அடுத்த நிமிஷம் கண்டக்டர் ஆகட்டும் அந்த பெண் ஆகட்டும் ரெண்டு பேரும் எல்லாரும் ஓடி வந்து இவனை மிகுந்த பரிதாபத்தோட பார்ப்பாங்க. இவன் உடம்புக்குள்ள ஆயிரம் ஊசி குத்துற மாதிரி இவனுக்கு கூச்சமாக இருக்கும். தலையை குமிஞ்சு உட்காந்துருவான். அன்னைக்கு முடிவு செய்யறான், தற்கொலை பண்ணிக்கணும் அப்படின்னு. பக்கத்துல உட்காந்து இந்த தொழுநோயாளி ரொம்ப அழகா பேசுவான். இந்த ஊனம் இருக்கக்கூடியதை ஒண்ணு அப்படி கூப்பிட்ட அம்மாவை என் மகன் இவன் சொல்ற அளவுக்கு உயர்ந்து போக வேண்டாமா? நீ செய்யறதுக்கு எத்தனை தொழில் உனக்காக இருக்குது, ஊனத்தை பெரிய விஷயமா நினைச்சு அப்படியே நினைப்பியா, உன்னை தவிர மத்தவங்களை நினை அப்படின்னு சொல்லி மிக அழகாக மிக அழகாக சொல்லி முடித்து, போத்திக்கிறதுக்கு குளிருதுன்னா போத்திக்கிறியா? அப்போ எனக்கு தயக்கமா இருக்கும், தான் போத்திய போர்வையை அவன் எப்படி வாங்குவான் அப்படின்னு படுத்து இவன் உறங்குவான். அடுத்த நாள் காலையில பாத்தீங்க அப்படின்னா அந்த தண்டவாளத்துல யாரோ அடிபட்டு இறந்திருப்பாங்க. எல்லாரும் பக்கத்துல நின்னு பாத்துட்டு இருப்பாங்க யாரோ அப்படின்னு. இந்த தண்டவாளம் தாண்டி இருக்கக்கூடிய அந்த வீடுகள்ல தான் இந்த கால் ஊனமுற்ற பையன் வாழ்ந்துட்டு இருக்கான். அவனுடைய அம்மா அவனை காணோம்னு சொல்லிட்டு ஐயோ மகனே அப்படின்னு கத்திட்டு ஓடி வருவாங்க. ஓடி வரும்போது பார்த்தா அந்த ரயில்ல அடிச்சு இறந்தது இந்த தொழுநோயாளியாக இருக்கக்கூடிய அந்த பிச்சைக்காரனாக இருக்கும். பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த இளைஞன் சொல்லுவான், அம்மா நான் இருக்கேன் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லுவான், வாழ அவன் எனக்கு கற்றுக் கொடுத்தான், சாவதற்கல்லவா நான் அவனை தூண்டி விட்டேன் அப்படின்னு ரொம்ப அழகா முடிச்சிருப்பாரு. வார்த்தைகள் மந்திரம் போன்றவை. அறம் மிகப்பெரிய அறம் நம் வார்த்தைகள் தான் இருக்கு. சொல்லக்கூடிய வார்த்தைகள் நல்ல வார்த்தைகளாக வரும்போது எத்தனை கடுமையான கோபமாக இருந்தாலும் புரிந்து கொள்ளணும். சொன்ன வார்த்தைக்கு சொன்ன வார்த்தை எனக்கு எஜமானன், சொல்லாத வார்த்தைக்கு நான் தான் இன்னும் எஜமானன்.
அறம் சொல்ல வருவது அப்படின்னா அந்த கதைகள்ல பாத்தீங்கன்னா அவ்வளவு அழகு. அதே மாதிரி நான் இன்னொன்னு பிரிஸ்கிரைப் பண்ண அந்த கதையை சொல்ல போறதுல சுந்தர ராமசாமியினுடைய சிறுகதை தொகுப்பு கிடைக்குமே ஆனால் பொக்கிஷம் மாதிரி வாங்கி வச்சுக்கொள்ளுங்க. அதுல எனக்கு மறுபடியும் நான் டிக் போடக்கூடிய கதை, மீண்டும் மீண்டும் படிக்கக்கூடிய சீதை மார்க் சீயக்காய் தோள். நீங்க தான் படிக்கணும். படிச்சிருக்கவங்க யாராவது இருந்தா மிக்க நன்றி. படிக்க போறீங்கன்னு சொன்னா அதை விட ரெண்டு மடங்கு நன்றி. சீதை மார்க் சீயக்காய் தூள். அங்கிருந்து திரும்பி மறுபடியும் அங்கிருந்து கடந்து வரேன் அப்படின்னு சொன்னா மறுபடியும் நான் வந்து நிற்கக்கூடிய இடம் ஜெயகாந்தன் தான். அறம் சார்ந்து பேசிய எழுத்து அது, பேனா அது, அதிர அதிர எழுதிய பேனா அது, அதிர அதிர எழுதிய எழுத்து அது. மறுபடியும் if only I can prescribe, அவருடைய சிறுகதை தொகுப்பு இருக்கு, அதுல இது கிடைச்சதுன்னா ரொம்ப நல்லது. அதைத்தான் உங்களுக்கு சொல்லணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று என்னைக்கு பேசுறேன்னா ஒன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பேசிட்டு இருக்கேன். கதை எழுதப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. நிதானமா கூட்டி பாருங்க, எத்தனை வருடங்களை கடந்து வந்துட்டோம். கடந்து வரும்போது கை நழுவி போனது எதெல்லாம் அப்படின்னு. நான் இருக்கிறேன் அப்படின்னு அந்த கதை. அது அல்லாமலும் அவருடைய கதைகள்ல நீங்க படிக்க வேண்டியது அப்படின்னு சொன்னா தவறுகள் குற்றங்கள் அல்ல, கண்டிப்பாக படிக்கணும். அதற்கு அடுத்தது புது செருப்பு கடிக்கும், கண்டிப்பாக படிக்கணும். அக்ரஹாரத்து பூனை கண்டிப்பாக படிக்கணும். அக்னி பிரவேசம் கண்டிப்பாக படிக்கணும். குரு பூஜை கண்டிப்பாக படிக்கணும். அதற்கு அடுத்தது சுய தரிசனம் கண்டிப்பாக படிக்கணும். யுகசந்தி கண்டிப்பாக படிக்கணும். அப்படின்னா புத்தகங்கள் முழுவதுமே கண்டிப்பாக படிக்கணும். இல்லைன்னா வேற எப்படி சொல்ல முடியும்? ஒரு குழந்தைக்கு முதல்ல வாயில சாப்பாடை வைக்கும் போது அம்மா கொஞ்சம் கொஞ்சமா தான் வைப்பா. அதற்கப்புறம் குழந்தைகிட்ட நான் சொல்லவே வேண்டாம், அதுவே வாயை திறக்கும் அப்படின்னு சொன்னா அது கையிலேயே கொடுத்துட்டு போனா குழந்தைகிட்ட தட்டு மட்டும் தான் மிஞ்சும் இல்லையா? அப்போ இதெல்லாம் அக்வயர்டு டேஸ்ட், மீண்டும் அதை கையில எடுக்கும் போது கிடைக்கக்கூடியது. ஆனா அதற்குள்ள போகிறதுக்குள்ள நான் இன்னொரு புத்தகத்தையும் உங்ககிட்ட சொல்லிடுறேன். எங்க ஊர் வானம்பாடி கவிஞரான புவியரசு ஐயா மொழிபெயர்த்து, அந்த மொழிபெயர்ப்புக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைத்த ஒரு புத்தகம் மிர்தாதின் புத்தகம். கண்டிப்பாக இங்க இருக்கும்னு நான் நம்புறேன். மைக்கேல் நயமி அப்படிங்கிறவர் எழுதினது, லெபனானை சேர்ந்த எழுத்தாளர். அவருடைய எழுத்தை கொண்டாடி ஓஷோ சொன்னது உண்மையான புத்தகம் என்று ஒன்றை வாசிக்க வேண்டும் என்றால் இது மட்டும்தான் அப்படின்னு. நான் சொன்ன உடனே அது சுவாரஸ்யமா இருக்கும், தயவு செஞ்சு நினைக்காதீங்க. அதுலயும் இன்ஃபார்ம்டு ரீடர், அதற்கப்புறம் இன்டெலிஜென்ட் ரீடர், அதற்கப்புறம் என்லைட்டன்ட் ரீடர் வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு புரியும், ஓஹோ நீங்க இதைத்தான் சொன்னீங்களா அப்படின்னு. அதுல ஒரு குறிப்பிட்ட அத்தியாயம் வரும். அந்த மிர்தாத் அப்படிங்க கூடிய ஒரு மெஸ்ஸாயா மாதிரி ஒரு ஞானி, இளம் ஞானி, அவன்கிட்ட கேட்பாங்க எல்லாரும், உடல் நோவு இல்லாமல் பாரதி சொல்ற மாதிரி வஞ்சனை இன்றி சூதின்றி பகையின்றி வையகம் ஆழ்ந்திரெல்லாம் தஞ்சமென்றே உரைப்பீர். அப்படி ஒரு நிலைமைக்கு சூதும் பிணியும் நோவும் இல்லாமல் மனித வாழ்க்கை இயல்பாக அழகாக போக வேண்டும் என்றால் என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்கும் போது அந்த மிர்தாதுடைய பதில் ரொம்ப அழகாக இருக்கும். Stand as a sentinel for your thought அப்படிம்பாரு. எண்ணங்களுக்கு காவலாய் நின்று பழகுங்கள். உணவு சாப்பிடும்போது இது என் உடம்புக்கு ஒத்துக்காதுங்கிற மாதிரி இந்த எண்ணம் போனால் என் உடலுக்கு ஒத்துக்காதுங்கிறத முடிவு பண்ணுங்க.
புகார்களையோ புலம்பல்களையோ புறம் கூறுதலையோ உள்ள அனுப்பிட்டீங்க அப்படின்னா your head becomes a junk yard. குப்பை குளமாக மாறி போகும். ஒப்பனைகள் அழகாக இருக்கலாம், நம்மை பார்க்கும்போது அழகாக இருக்கலாம். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படிங்கிற வார்த்தையை கொஞ்சம் மாத்தி அகத்தின் அழுக்கு முகத்தில் தெரியும்னா எத்தனை பேர் முகம் பார்ப்பது மாதிரி இருக்கும். அப்போ தலைக்குள்ள அழுக்கு போகாம பாத்துக்கோங்க. Stand as a sentinel for your thought. சரி, அடுத்தது என்ன பண்ணணும்? பேசும் பொழுது இந்த மொத்த உலகமும் ஒற்றை காதாக இருந்து உங்களை கேட்பது போல அந்த அச்சத்தோடு பேசுங்கள். Imagine that the whole world becomes one ear to listen to you. தலைக்குள்ள போறக்கூடிய எண்ணங்கள் அத்தனையும் நெருப்பால் எழுதப்பட்டு ஆகாயத்தில் அத்தனை பேரும் பார்த்தால் எப்படி இருக்குமோ அதை நினைத்து பயந்து ஸ்டாண்ட் as a sentinel. சொல்லக்கூடிய வார்த்தை உலகமே ஒற்றை காதாக உங்களை கேட்குது. மூன்றாவது அப்படின்னு கேட்கும்போது சிந்தனையை சரி பண்ணியாச்சு, சொற்களை சரி பண்ணியாச்சு, செயல் கண்டிப்பாக சரியா இருக்கும். செயல் உள்ள வரும் பொழுது செய்த எல்லா செயல்களும் பின்னால் வரும். முற்பகல் செய்தால் பிற்பகல் வரும்னா நம்ம எல்லாம் தப்பிச்சிட்டோம். முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் அப்படிங்கும் போதுதான் அபாயம் வரும். அதையும் சொன்னதுக்கு அப்புறம் அடுத்தது அவர் இன்னும் அழகா சொல்வாரு, கனவு காணும் நபர்களாக இருக்காதீர்கள், கனவாக மாறுங்கள் அப்படின்னு சொல்வாரு. இந்த அறம் செய்ய வேண்டும் அறம் செய்ய வேண்டும் நினைக்காம அறம் சார்ந்த சிந்தனை உள்ள நபர் நடந்து வருவதை போன்ற தோற்றம் உங்களுக்கு வந்துடும். தலையை சுத்தி ஒளிவட்டம் கண்ணுக்கு தெரியாவிட்டாலும் உங்களுக்கு தெரியும். அந்த அளவு மனசு சுத்தமாயிடும் அப்படிங்கிறாரு. அப்போ கனவு செய்வ காண்பவராக, don't be a dreamer, become a dream. எவ்வளவு அழகான ஒரு வார்த்தை அது. எதை நோக்கி நாம் செல்கிறோமோ அதுவாகவே மாறுவது, எதை மட்டுமே சிந்தித்துக் கொண்டிருக்கிறோமோ அதுவாக மாறுவது, கனவாகவே மாறுவது. ஐந்தாவது வரி ரொம்ப அழகாக இருக்கும். இறைவனே பூமிக்கு வருவேன் என்று நினைத்தாலும் நீங்கள் இருக்கிறீர்களா என்று அவன் கேட்டுவிட்டு வரட்டும். ஏன்னா அந்த அளவுக்கு உன்னதமான நிலைமைக்கு நீங்க போயிருப்பீங்க. Even if God would like to visit the planet, let him ask whether you are still there. நீங்க இன்னும் இருக்கீங்களா அப்படின்னு கேட்டுட்டு இறைவன் இறங்கி வரணும் அப்படிம்பாங்க. மிக அற்புதமான புத்தகம். அச்சம் இல்லாமல், கூச்சம் இல்லாமல், தயக்கம் இல்லாமல் பத்திரமாக புத்தகங்களை வைக்கலாம். குழந்தைங்க எடுக்கும்பொழுது, நம்ம மொபைல் எடுக்கும்போது கூட நான் பேரண்ட்ஸ் கிட்ட சொல்வேன், keep your mobile clean please அப்படின்னு சொல்வேன் நான். இதை விட நாகரிகமாக அறத்தை பத்தி பேச முடியாது. ஏன்னா குழந்தைங்க மொபைல் எடுத்த உடனே ஐயோன்னு அடிச்சு கட்டிட்டு நம்ம ஓடக்கூடாது. வீட்டுல யார் எடுத்தாலும் யாருக்கு வேண்டுமானாலும் பதில் சொல்லக்கூடிய அளவுக்கு மொபைல் மட்டுமே இல்ல ஓப்பனா இருக்கிறது. எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஓப்பனாக இருந்தோம் அப்படின்னா அறம் கண்டிப்பாக உள்ள வரும். இதுல இருந்து நான் உங்களை நகர்த்தி கூட்டிட்டு போறது நிறைய கதைகள் ஜெயகாந்தனோட சொன்னேன். அதுல ஒரு புத்தகத்துல அது பின்னால அந்த சிறுகதை தொகுப்புல பின்னால அவருடைய ஒரு அழகான வரிகள் வரும். உங்கள் கையில் இருப்பது ஒரு புத்தகம் என்று நினைக்காமல் எழுதியவனின் இதயம் என்பதை புரிந்து கொண்டு உணர்வு பூர்வமாக வாசியுங்கள். கையில இருக்கக்கூடிய எழுத்தாளன் யாரால புத்தகம் வாங்க முடியுமா? அப்படி யாருக்காவது கர்வம் இருந்தா தயவு செஞ்சு சொல்லுங்க. Who can buy a book? You and I just give the print cost. பதிப்புக்கான விலையை மட்டும்தான் கொடுக்க உங்களாலும் என்னாலும் முடியுமே தவிர புத்தகங்களை வாங்கும் அளவிற்கு செல்வந்தர்களாக நாம் யாரும் மாறவில்லை.
அந்த படைப்பாளி எப்படி உள்ள கொண்டு வந்து உருக்கி உருக்கி அந்த பேனா முனையில தன்னை வார்த்திருப்பான் அப்படின்னு நமக்கு தெரியாது. அகன்று நின்று நீங்களும் நானும் சொல்லலாம், இதெல்லாம் ஒரு புத்தகமா அப்படின்னு கேட்கலாம். அடுத்த வார்த்தை கூட நமக்கு எழுத வந்தது கிடையாது. அப்போ புத்தகங்களை வாங்க நமக்கு முடியாது. எழுத்து கூலி அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, பிரிண்ட் காஸ்ட், அதை மட்டும் கொடுக்குறோம். ரொம்ப அழகாக சொல்வார், உங்க கைகளில் இருப்பது ஒரு புத்தகம் என்று ஒரு நினைக்காமல் இதயபூர்வமாக வாசியுங்கள். வால்ட் விட்மனும் அதே தான் சொல்வாரு. தன்னுடைய லீவ்ஸ் ஆஃப் கிராஸ் வரும்பொழுது அவர் சொல்வாரு, what you have in your hand is not a book but a writer's heart. எழுதியவரின் இதயம் என்று புரிந்து கொண்டு வாசியுங்கள் அப்படிங்கும்பொழுது அந்த இதயம் துடிக்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றுல நான் இருக்கிறேனே அப்படின்னு, நான் இருக்கிறேன் அப்படின்னு எழுதின கவிதை கதை நீங்க தனியா போய் படியுங்க. நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் இப்படி மந்திரங்கள் போலது அப்படின்னு தெரியும் உங்களுக்கு. ஓசை மந்திரம், ஓசைகளை சேர்த்து வார்த்தைகள் அதை விட பெரிய மந்திரம். பூமியில விழக்கூடிய விதையாவது பூமியில விழுந்ததுக்கு அப்புறம் தண்ணீரும் வளமும் சேர்ந்து கிடைக்கும் போது அந்த விதை வேர்விடும். ஆனா சொல்லக்கூடிய வார்த்தைகள் மனதில் விழும் போதே வேர்விட்டு கொண்டு விழும். அதனால ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். வார்த்தைகள் பல்லையும் உதட்டையும் நாக்கையும் தாண்டி போயிடுச்சு அப்படின்னா எடுத்து போட்டு மெல்ல முடியாது நம்மளால. தரமற்ற மங்களம் அல்லாத வார்த்தைகளை சொல்லாமல் இருப்பது, அதனாலதான் அல்லவை கூறுது வேண்டாம் அப்படின்னு மறுபடியும் வள்ளுவன் சொல்லக்கூடியது. இப்போ இந்த நான் இருக்கிறேன் அப்படிங்கிறது தொடங்கும் பொழுதே ஒரு நிலவொலி இருக்கக்கூடிய அழகான நிலவினுடைய ஒளி இருக்கும். ஒரு பிச்சைக்காரன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் எழுதப்பட்டது. தொழுநோயாளி, ஒரு காலத்தில் கையில் இருந்தவையெல்லாம் விரல்களாக இருந்தன, இப்போ இல்ல, எல்லாம் மழுங்கி போய்விட்டன, மரத்து போய்விட்டன. ஒரு தகர குவளை, அதை கூட ரொம்ப அழகா சொல்வாரு, புதிதான தகர குவளை, அந்த நிலவின் ஒளிப்பட்டு அது தகதகன் மின்னுது. அதற்குள்ள யார் யார் வீட்டிலிருந்தோ வாங்கி வந்த சோறு, அந்த சாப்பாடை அவன் கை மாதிரி இருக்கக்கூடிய விரல்கள் போல் ஒரு காலத்தில் இருந்த அந்த கையால எடுத்து வழிச்சு சாப்பிடு சாப்பிடுறான். ஏப்பம் வருது. பாக்குறதெல்லாம் ரொம்ப அழகா இருக்கு அவனுக்கு. அவன் சொல்றான், உலகம் மிகவும் இனிமையாது, உலகம் ரொம்ப அழகாக இருக்கு. தீராத நோயாளி அவன். ஆனா அவன் சொல்லக்கூடியது அப்படி சொல்லுவான், எல்லாம் ரொம்ப அழகா இருக்கு, பால் மாதிரி நிலவு, உணவு எவ்வளவு ருசியாக இருக்கு, இதுல வருத்தப்படுறதுக்கு என்ன இருக்குப்பா, உலகம் ரொம்ப அழகாக இருக்கு சொல்லி அழகாக இருக்கக்கூடிய ஒரு இளைஞன், நல்ல வெள்ளையாக தூய்மையான ஆடை எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய இளைஞன் தாவி தாவி வரும்போது இவன் நினைக்கிறான், ஒருவேளை நடக்க முடியாம அப்படி தடுக்கி விழுறானான்னு. இல்ல, அந்த தண்டவாளத்துல விழுந்து தற்கொலை பண்ணணும்னு வந்தாச்சு. வண்டி வர சத்தம் கேட்கும் போது ஓடி போய் தன்னுடைய குறுகி போன விரல்கள் இல்லாத அந்த கரங்களினால் அப்படியே அள்ளி எடுத்து வீசிடுவான். அந்த பக்கம் வண்டி தடதடன்னு தாண்டி போகும். அதை கூட ரொம்ப அழகா சொல்வாரு, நிழல்களை இந்த இருவரின் மேலும் பாய்ச்சி விட்டு வண்டி தன் வழியே போனது அப்படிம்பாரு. மாறி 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 கம்பார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய லைட் இவங்க மேல விழுந்துட்டே இருக்கும். கீழே கிடக்கும்போது அவன் திரும்பி அந்த இளைஞன் பாப்பான். பார்க்கும்போது இவனுக்கு பயமா இருக்கும், நாம தொட்டு தூக்கிட்டோம் அப்படின்னு அவன் அதிர்ந்து போவானே, மரணமே தேவலைன்னு நினைப்பானே அப்படின்னு பார்க்கும்போது அந்த இளைஞன் சொல்லுவான், என்னை ஏன் காப்பாத்தினீங்க?
எழுப்பி விடுவாரு. விட்டுட்டு இந்த தொழுநோயாளி கையில ஒரு கோல் இருக்கும், இந்த கோல் வச்சுக்கிறியா, இதை வச்சு நடந்து வரியா அப்படின்னு கேட்கும்போது இவனுக்கே தெரியும் இந்த கோல் இல்லாட்டா இவனாலேயே நடக்க முடியாது. ஆனாலும் இந்த கோல் வச்சுக்கிறியா, நடக்கிறியா, இல்ல உங்க தோலை பிடிச்சிட்டு நடந்து வரேன். வந்து இந்த பழைய மண்டபத்துல வந்து உட்காரும் போது அவன் அழ ஆரம்பிப்பான். நானே இருக்கும்போது நீ ஏன் இறந்து போகணும்னு நினைக்கிற அப்படின்னு கேட்டுட்டு இந்த தொழுநோயாளி சொல்வாரு. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னால தாய் தகப்பன் இங்க உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவங்க பக்கத்துல இருக்கக்கூடிய குழந்தை இறங்கி அதுக்கு என்ன தெரியும், விளையாடிட்டே அந்த ரயில்வே லைனுக்குள்ள போயிடுச்சு. வண்டி வர சத்தம், இவங்க அதை பத்தி கவலையே படல. பாஞ்சு போய் குழந்தைய ரெண்டு கையாலையும் அள்ளிட்டேன். அள்ளி கொடுத்த போது அந்த அம்மா அந்த குழந்தைய வாங்கும்போது ஐயோ அப்படின்னு அலறிட்டு கூப்பிட்டு இருந்தா வந்திருப்போமே, நீயா என் குழந்தைய தொட்ட அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ஒரு நிமிஷம் அப்படியே போயிடலாமான்னு தோணுச்சு. இருந்தாலும் என்ன, குழந்தை காப்பாத்தியாச்சு இல்லையா. இதே மாதிரி ஒரு மாடு பின்னால வண்டி வருது, விசில் அந்த வண்டி சத்தம் கொடுத்துட்டே இருக்கு, ஆனா மாடு நகரவே மாட்டேங்குது. நான் என்ன பண்ணேன், கீழே இருக்கக்கூடிய கல்லை எடுத்து அடிச்சுட்டே இருக்கேன் அந்த மாடை. கடைசியாக அந்த என்ஜின் பக்கத்துல வரும்போது மாடு துள்ளி போயிடுச்சு. இன்னைக்கு மூன்றாவதா உன்னை காப்பாத்தி இருக்கேன், என்னன்னு தெரியல, அந்த இடத்துல பலி வாங்கிட்டு தான் போகும் போல இருக்கு அப்படின்னு சொல்லி உட்காரும்போது உனக்கு என்னையா பிரச்சனை அப்படின் போது அவன் சொல்லுவான், இந்த மாதிரி என் கால் ஊனமா இருக்கு, என் தம்பிக்கெல்லாம் கூட திருமணம் ஆயாச்சு, அம்மா தான் என்னை காப்பாத்துறாங்க, அம்மா என்னை கூட்டிட்டு போகாத வைத்தியர் பாக்கி இல்ல, வேண்டாத தெய்வங்கள் பாக்கி இல்ல, எந்த வைத்தியராவது என்னை காப்பாற்ற முடியாது, இது நிரந்தரமாக இப்படிதான் இருக்கும் அப்படின்னா கூட்டிட்டு வரும்போது அம்மா சொல்லுவாங்க, அவன் போலியான வைத்தியம், உண்மையான வைத்தியம் கிடையாது, உண்மையான வைத்தியம்னா உன்னை சரி பண்ணிடுவான், ஏதாவது சாமியார் உன்னை முடியாதுன்னு சொன்னா அது சரியான சாமியார் கிடையாது, போலியான சாமியார்னு அம்மா சொல்லுவாங்க. ஒரு தடவை பிச்சை எடுக்க நான் போன போது, அதாவது அப்படின்னு அவன் சொல்லி அழும் பொழுது இவர் சொல்லுவாரு, இதுக்கெல்லாம் அழலாமா, நான் நீ போய் நின்னா யாரும் உன்னை ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க. ஒரு வீட்டு வாசல்ல நான் பிச்சை எடுக்க போய் நின்ன போது ஒரு சின்ன குழந்தை ஓடி வந்து என்னை பார்த்துட்டு ஐயோ அம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஓடிடும். எட்டி பார்த்து அந்த குழந்தையோட அம்மா என்னை பார்த்து கேட்பாங்க, நீ எல்லாம் எதுக்காக உயிரோட இருக்க அப்படின்னு. அப்போ வள்ளலார் மாதிரி தலையில அந்த துணியை போட்டுட்டு ஒரு பெரிய பெண்மணி வந்து, பரதேசி இங்க வா அப்படின்னு கூப்பிட்டுட்டு, என் வீட்டுல இருக்கிறவங்க உன்னை தப்பா சொல்லிட்டாங்க, இந்தா சாப்பாடுன்னு கொடுத்தாங்க. அந்த அம்மா நல்ல அம்மா தான், சாப்பாடும் சுவையா இருந்தது. நானே உயிரோடு இருக்கும்போது நீ ஏன் இறக்கணும்னு நினைக்கிறேன்? அப்ப அந்த ஊனமுற்றவன் சொல்லுவான், ஒரு நாளைக்கு என் தம்பி என்ன என் ஊனத்தை சொல்லி சொல்லிட்டான், பேர் சொல்லி அப்படி சொல்லி கூப்பிட்டுட்டான், துடிச்சு போயிட்டாங்க அம்மா. அப்படி என் பையனை எப்படிடா நீ பேசுவ உங்க அண்ணன்னு சொல்லி அன்னைக்கு ஒரு மருத்துவர்கிட்ட கூட்டிட்டு போனாங்க. கூட்டிட்டு போய் திரும்பி வரும்போது அந்த மருத்துவர் இதெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு சொன்ன உடனே பஸ்ல ஏறிட்டோம். ஏறினதுக்கு அப்புறம் அம்மா உட்காந்து பெண்கள் இருக்கையில என்னையும் உட்கார வச்சுட்டாங்க. அப்போ ஒரு இளைய பெண் ஒருத்தி வந்து நின்ன உடனே கண்டக்டர் சொன்னது என்னன்னா, யாருப்பா பெண்கள் சீட்ல உட்கார்ந்துருக்கீங்க, எழுந்துருங்க அப்படின்னு சொன்ன போது எழுந்திரிச்சிட்டேன் நானு. அது எப்படி இருக்கும்னு நினைச்சு பாருங்க. ஒரு இளைஞன், அவன் கால் ஊனமா இருக்கிறது அந்த பெண்ணுக்கு தெரியாது. அப்ப அந்த பெண் வந்து நிற்கும் போது எந்த ஆணாக இருந்தாலும் அவனுடைய பௌருஷம் ரொம்ப பெரிய விஷயமாக இருக்கணும். எழுந்து நிற்கும் போது இவனால எழுந்து நிற்க முடியாம அப்படியே தள்ளாடுவான். தள்ளாடி விழ போகும்போது எந்த வார்த்தை சகோதரன் சொன்னது அம்மா கண்டிச்சாங்களோ அந்த வார்த்தையை அம்மா சொல்லிடுவாங்க.
ஐயோ அவன் கால் கிடையாது, அவன் நொண்டி அம்மா அப்படின்னு அம்மா சொல்லிடுவாங்க. சொன்ன அடுத்த நிமிஷம் கண்டக்டர் ஆகட்டும் அந்த பெண் ஆகட்டும் ரெண்டு பேரும் எல்லாரும் ஓடி வந்து இவனை மிகுந்த பரிதாபத்தோட பார்ப்பாங்க. இவன் உடம்புக்குள்ள ஆயிரம் ஊசி குத்துற மாதிரி இவனுக்கு கூச்சமாக இருக்கும். தலையை குமிஞ்சு உட்காந்துருவான். அன்னைக்கு முடிவு செய்யறான் தற்கொலை பண்ணிக்கணும் அப்படின்னு. பக்கத்துல உட்காந்து இந்த தொழுநோயாளி ரொம்ப அழகா பேசுவான். இந்த ஊனம் இருக்கக்கூடியதை ஒண்ணு அப்படி கூப்பிட்ட அம்மாவை என் மகன் இவன் சொல்ற அளவுக்கு உயர்ந்து போக வேண்டாமா? நீ செய்யறதுக்கு எத்தனை தொழில் உனக்காக இருக்குது, ஊனத்தை பெரிய விஷயமா நினைச்சு அப்படியே நினைப்பியா, ஒன்னை தவிர மத்தவங்களை நினை அப்படின்னு சொல்லி மிக அழகாக மிக அழகாக சொல்லி முடித்து, போத்திக்கிறதுக்கு குளிருதுன்னா போத்திக்கிறியா, அப்போ எனக்கு தயக்கமா இருக்கும், தான் போத்திய போர்வையை அவன் எப்படி வாங்குவான் அப்படின்னு படுத்து இவன் உறங்குவான். அடுத்த நாள் காலையில பாத்தீங்க அப்படின்னா அந்த தண்டவாளத்துல யாரோ அடிபட்டு இறந்திருப்பாங்க. எல்லாரும் பக்கத்துல நின்னு பாத்துட்டு இருப்பாங்க யாரோ அப்படின்னு. இந்த தண்டவாளம் தாண்டி இருக்கக்கூடிய அந்த வீடுகள்ல தான் இந்த கால் ஊனமுற்ற பையன் வாழ்ந்துட்டு இருக்கான். அவனுடைய அம்மா அவனை காணோம்னு சொல்லிட்டு ஐயோ மகனே அப்படின்னு கத்திட்டு ஓடி வருவாங்க. ஓடி வரும்போது பார்த்தா அந்த ரயில்ல அடிச்சு இறந்தது இந்த தொழுநோயாளியாக இருக்கக்கூடிய அந்த பிச்சைக்காரனாக இருக்கும். பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த இளைஞன் சொல்லுவான், அம்மா நான் இருக்கேன் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லுவான், வாழ அவன் எனக்கு கற்றுக் கொடுத்தான், சாவதற்கல்லவா நான் அவனை தூண்டி விட்டேன் அப்படின்னு ரொம்ப அழகா முடிச்சிருப்பாரு. வார்த்தைகள் மந்திரம் போன்றவை. அறம் மிகப்பெரிய அறம் நம் வார்த்தைகள் தான் இருக்கு. சொல்லக்கூடிய வார்த்தைகள் நல்ல வார்த்தைகளாக வரும்போது எத்தனை கடுமையான கோபமாக இருந்தாலும் புரிந்து கொள்ளணும். சொன்ன வார்த்தைக்கு சொன்ன வார்த்தை எனக்கு எஜமானன், சொல்லாத வார்த்தைக்கு நான் தான் இன்னும் எஜமானன். வள்ளுவன் அதனாலேயே தான் யாகாவாராயினும் நாம இழுக்கும் போதெல்லாம் எனக்கு பயமாக இருக்கும். யாகாவாராயினும் நாகாக்க, மறுபடியும் கண்டிஷன்ஸ் அப்ளை. காவாக்கால் சோகாப்பர் சொல் இழுக்கப்பட்டு வேண்டாமா, இனிய உளவாக இன்னாத கூறல். எங்க போய் நீங்க அறம் தேடணும்? வள்ளுவனை பக்கத்துல வச்சுட்டு குழந்தைங்களோட பக்கத்துல உட்கார்ந்து சொன்னா போதும். இந்த கதைகளை குழந்தைங்களுக்கு எடுத்து கொடுத்தா போதும். ஒன்னொன்னையா ஒன்னொன்னையா பகிர்ந்து கொள்ளும் போது உங்களுக்கு தெரியும். அறம் சார்ந்த சிந்தனையோடு பேனாவில் பொய் ஊத்தி எழுதாமல் மை மூத்தி மட்டுமே எழுதிய காலகட்டங்கள் உண்டு. குழந்தைங்க முன்னால் அதை கொண்டு வந்து வையுங்க. நான் இன்னும் சொல்றேன், பொன்னியின் செல்வனை பிரிச்சு என்னால அவ்வளவு தைரியமாக கல்கி நந்தினியையும் குந்தவையும் வர்ணிக்கக்கூடிய அந்த காட்சியை எந்த குழப்பமும் இல்லாமல் பதின் பருவத்தில் இருக்கக்கூடிய என் பெண் குழந்தையிடம் என்னால் வாசித்து காட்ட முடியும். ஆனா எல்லாவற்றையும் அப்படி முடியுமான்னு எனக்கு தெரியாது. மீண்டும் உங்ககிட்ட அதை தான் சொல்றேன். அறம் சார்ந்த சிந்தனை என்று ஏதோ ஒன்று எங்கேயோ இருப்பதாக அல்ல. அன்றன்றைக்கு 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 உங்களால் அதை கொண்டு போக முடியுமே. ஆனால் என்னிடம் இருக்கக்கூடிய ஒரு ஆட்டோ டிரைவர் என்கிட்ட சொன்னது திருவனந்தபுரத்துல, அதை சொல்லி நான் முடிக்கிறேன். பல இடங்களை சொல்லியிருக்கேன். ஆட்டோ டிரைவர் ஏறி உட்கார்ந்து ஆறு மணிக்கு அப்புறம், இப்போ பள்ளிக்கொண்ட பெருமாள் ரொம்ப பணக்காரர் ஆயிட்டாரு. அப்போ பணம் தெரியாத காலகட்டங்களில் பல்கலைக்கழகத்திலிருந்து திருவனந்தபுரத்துல இருக்கக்கூடிய பத்மநாப சுவாமி கஷேத்திரம் அதுக்கு போகணும் அப்படின்னு கேட்கும்போது யாருமே வரமாட்டாங்க.
ஒருத்தர் மட்டும் நிறுத்தினார். நிறுத்தின போது உட்காந்தாச்சு ஏறி, நானும் என் கூட இருக்கக்கூடிய என்னுடைய கலீக், நான் அந்த மேடமும் ஏறி உட்காந்துருக்கோம். வண்டி கிளம்பினோடனே அவர் ரொம்ப பக்கத்துல போய், அதாவது பயணி ஒரு ஆட்டோ டிரைவருக்கு எவ்வளவு பக்கத்துல போனா காதுல பேச முடியுமோ அவ்வளவு பக்கத்துல போய் அவர் காதுல நான் கேட்கிறேன், ஏன் மத்தவங்க நிறுத்தல? அவர் எவ்வளவு பின்பக்கம் வந்து சாஞ்சு சொல்ல முடியுமோ என்கிட்ட சொல்றாரு, நான் கூட்டிட்டு போறேன். சரி, நான் வந்து உட்காந்தாச்சு. நான் கேட்ட கேள்வி வேற, அவர் சொன்ன பதில் வேற. மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் எனக்கு தாங்க முடியல. மறுபடியும் பக்கத்துல போய், சரி ஆனா ஏன் யாரும் வண்டியை நிறுத்தல? அவர் மறுபடியும் சொல்றாரு, நான் கூட்டிட்டு போறேன் மேடம். மூன்றாவது முறையாக நான் மறுபடியும் கேட்கிறேன், ஏன் யாரும் வண்டியை நிறுத்தல? அப்ப அவர் எனக்கு ஒரு பதில் சொன்னாரு, நான் எனக்காக மட்டும்தானே பேச முடியும். இன்றளவும் பெரிய விஷயமா இருக்கிறேன் நான். வாடகையை கொடுத்துட்டு வண்டியில ஒரு மீறி போனா பத்து நிமிடம் பயணம் செய்யக்கூடிய ஒரு பயணியிடம் என் சக ஊழியர்களை காட்டி கொடுக்க மாட்டேன். எவ்வளவு பெரிய அறம்! வகுப்பிலேயோ அல்லது நமது அலுவலகத்திலேயோ கூட இருக்கிறவங்களை பத்தி பேசும் பொழுது ரொம்ப அழகாக அந்த பாடல் வரும். கோள் சொல்வதென்றால் நாக்கு கொண்டபடி துள்ளும், கோவிந்தா என்று சொல்ல கொண்டு உறக்கம் தள்ளும் அப்படின்னு சொல்லுவாங்க. புகார் சொல்றதுனாலோ புலம்புறதுனாலோ நாக்கு எந்த அளவுக்கு பேசுவோமா? என்கிட்ட அவர் சொன்னது அது மட்டும்தான், எனக்காக மட்டும் தானே என்னால் பேச முடியும். யாரையாவது பத்தி சொல்லணும்னு வாய் தோணும் பொழுது நான் அந்த டாக்ஸி அந்த டிரைவரை நினைச்சுக்குவேன், ஆட்டோ டிரைவரை. அதுவும் சாயங்கால நேரம், காலையில ஏத்தி விட்டுருப்பாங்க. எந்த ஆட்டோ டிரைவரும் நீங்களும் நானும் கொடுக்குற பணத்துல கோட்டை கட்டினது கிடையாது, வீடு கூட கட்ட முடியாது. ஒரு பீன்ஸ் மாதிரி வளைஞ்சு அங்கேயே படுத்துட்டு இருப்பாங்க. அந்த தண்ணியை கொடுப்பாங்க, வாடகை வந்தோடனே போவாங்க. உங்ககிட்டயும் எங்கிட்டையும் கண்டிப்பாக வீட்டு உயிரை எழுதி வைக்கிற அளவுக்கு கோவப்படலாம், பணம் கேட்கலாம். ஆனாலும் மாலை நேரத்தில் அவரால் அந்த அளவுக்கு வார்த்தையில் அறம் காக்க முடியுமே. ஆனால் அன்றாட அறம் அனைவருக்கும் கட்டுப்படியாகக்கூடிய ஒன்று. இலக்கியம் அதை நோக்கி நம்மை நகர்த்தும் என்ற நம்பிக்கையோடு நன்றி, வணக்கம்.
அஞ்சுவ தோறும் அரணே ஒருவனை வஞ்சிப்ப தோறும் அவா முயூவ விளக்க உரை. ஒருவன் அவாவிற்கு அஞ்சி வாழ்வதே அறம். ஏன் எனில் ஒருவனைச் சோர்வு கண்டு கொடுத்து வஞ்சிப்பது அவாவே. சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவனை வஞ்சித்து கெடுப்பது ஆசையே. அதனால் ஆசை உண்டாகி விடாமல் அஞ்சி வாழ்வதே அறம். கலைஞர் விளக்க உரை. ஒருவரை வஞ்சித்துக் கெடுப்பதற்கு காரணமாக இருப்பது ஆசையேயாகும். எனவே ஆசைக்கு அடிமையாகக் கூடாது என்ற அச்சத்துடன் வாழ வேண்டும். அஞ்சுவ தோறும் அரணே ஒருவனை வஞ்சிப்ப தோறும் அவா முயூவ விளக்க உரை. ஒருவன் அவாவிற்கு அஞ்சி வாழ்வதே அறம். ஏன் எனில் ஒருவனைச் சோர்வு கண்டு கொடுத்து வஞ்சிப்பது அவாவே.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவனை வஞ்சித்து கெடுப்பது ஆசையே. அதனால் ஆசை உண்டாகி விடாமல் அஞ்சி வாழ்வதே அறம். கலைஞர் விளக்க உரை. ஒருவரை வஞ்சித்துக் கெடுப்பதற்கு காரணமாக இருப்பது ஆசையேயாகும். எனவே ஆசைக்கு அடிமையாகக் கூடாது என்ற அச்சத்துடன் வாழ வேண்டும். அஞ்சுவ தோறும் அரணே ஒருவரை வஞ்சிப்ப தோறும் அவா முயூவ விளக்க உரை. ஒருவன் அவாவிற்கு அஞ்சி வாழ்வதே அறம். ஏன் எனில் ஒருவனைச் சோர்வு கண்டு கொடுத்து வஞ்சிப்பது அவாவே. சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவனை வஞ்சித்து கெடுப்பது ஆசையே. அதனால் ஆசை உண்டாகி விடாமல் அஞ்சி வாழ்வதே அறம். கலைஞர் விளக்க உரை. ஒருவரை வஞ்சித்துக் கெடுப்பதற்கு காரணமாக இருப்பது ஆசையேயாகும். எனவே ஆசைக்கு அடிமையாகக் கூடாது என்ற அச்சத்துடன் வாழ வேண்டும். அஞ்சுவ தோறும் அரணே ஒருவரை வஞ்சிப்ப தோறும் அவா முயூவ விளக்க உரை. ஒருவன் அவாவிற்கு அஞ்சி வாழ்வதே அறம். ஏன் எனில் ஒருவனைச் சோர்வு கண்டு கொடுத்து வஞ்சிப்பது அவாவே. சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவனை வஞ்சித்து கெடுப்பது ஆசையே. அதனால் ஆசை உண்டாகி விடாமல் அஞ்சி வாழ்வதே அறம். கலைஞர் விளக்க உரை. ஒருவரை வஞ்சித்துக் கெடுப்பதற்கு காரணமாக இருப்பது ஆசையேயாகும். எனவே ஆசைக்கு அடிமையாகக் கூடாது என்ற அச்சத்துடன் வாழ வேண்டும். அஞ்சுவ தோறும் அரணே ஒருவரை வஞ்சிப்ப தோறும் அவா முயூவ விளக்க உரை. ஒருவன் அவாவிற்கு அஞ்சி வாழ்வதே அறம். ஏன் எனில் ஒருவனைச் சோர்வு கண்டு கொடுத்து வஞ்சிப்பது அவாவே. சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவனை வஞ்சித்து கெடுப்பது ஆசையே. அதனால் ஆசை உண்டாகி விடாமல் அஞ்சி வாழ்வதே அறம். கலைஞர் விளக்க உரை. ஒருவரை வஞ்சித்துக் கெடுப்பதற்கு காரணமாக இருப்பது ஆசையேயாகும். எனவே ஆசைக்கு அடிமையாகக் கூடாது என்ற அச்சத்துடன் வாழ வேண்டும். அஞ்சுவ தோறும் அரணே ஒருவரை வஞ்சிப்ப தோறும் அவா முயூவ விளக்க உரை. ஒருவன் அவாவிற்கு அஞ்சி வாழ்வதே அறம். ஏன் எனில் ஒருவனைச் சோர்வு கண்டு கொடுத்து வஞ்சிப்பது அவாவே. சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவனை வஞ்சித்து கெடுப்பது ஆசையே. அதனால் ஆசை உண்டாகி விடாமல் அஞ்சி வாழ்வதே அறம். கலைஞர் விளக்க உரை. ஒருவரை வஞ்சித்துக் கெடுப்பதற்கு காரணமாக இருப்பது ஆசையேயாகும். எனவே ஆசைக்கு அடிமையாகக் கூடாது என்ற அச்சத்துடன் வாழ வேண்டும். அஞ்சுவ தோறும் அரணே ஒருவரை வஞ்சிப்ப தோறும் அவா முயூவ விளக்க உரை. ஒருவன் அவாவிற்கு அஞ்சி வாழ்வதே அறம். ஏன் எனில் ஒருவனைச் சோர்வு கண்டு கொடுத்து வஞ்சிப்பது அவாவே. சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவனை வஞ்சித்து கெடுப்பது ஆசையே.
அதனால் ஆசை உண்டாகி விடாமல் அஞ்சி வாழ்வதே அறம். கலைஞர் விளக்க உரை. ஒருவரை வஞ்சித்துக் கெடுப்பதற்கு காரணமாக இருப்பது ஆசையேயாகும். எனவே ஆசைக்கு அடிமையாகக் கூடாது என்ற அச்சத்துடன் வாழ வேண்டும். அஞ்சுவ தோறும் அரணே ஒருவரை வஞ்சிப்ப தோறும் அவா முயூவ விளக்க உரை. ஒருவன் அவாவிற்கு அஞ்சி வாழ்வதே அறம். ஏன் எனில் ஒருவனைச் சோர்வு கண்டு கொடுத்து வஞ்சிப்பது அவாவே. சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவனை வஞ்சித்துக் கெடுப்பது ஆசையே. அதனால் ஆசை உண்டாகி விடாமல் அஞ்சி வாழ்வதே அறம். கலைஞர் விளக்க உரை. ஒருவரை வஞ்சித்துக் கெடுப்பதற்கு காரணமாக இருப்பது ஆசையேயாகும். எனவே ஆசைக்கு அடிமையாகக் கூடாது என்ற அச்சத்துடன் வாழ வேண்டும். அஞ்சுவ தோறும் அரணே ஒருவரை வஞ்சிப்ப தோறும் அவா முயூவ விளக்க உரை. ஒருவன் அவாவிற்கு அஞ்சி வாழ்வதே அறம். ஏன் எனில் ஒருவனைச் சோர்வு கண்டு கொடுத்து வஞ்சிப்பது அவாவே. சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவனை வஞ்சித்துக் கெடுப்பது ஆசையே. அதனால் ஆசை உண்டாகி விடாமல் அஞ்சி வாழ்வதே அறம். கலைஞர் விளக்க உரை. ஒருவரை வஞ்சித்துக் கெடுப்பதற்கு காரணமாக இருப்பது ஆசையேயாகும். எனவே ஆசைக்கு அடிமையாகக் கூடாது என்ற அச்சத்துடன் வாழ வேண்டும். அஞ்சுவ தோறும் அரணே ஒருவரை வஞ்சிப்ப தோறும் அவா முயூவ விளக்க உரை. ஒருவன் அவாவிற்கு அஞ்சி வாழ்வதே அறம். ஏன் எனில் ஒருவனைச் சோர்வு கண்டு கொடுத்து வஞ்சிப்பது அவாவே. சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவனை வஞ்சித்துக் கெடுப்பது ஆசையே. அதனால் ஆசை உண்டாகி விடாமல் அஞ்சி வாழ்வதே அறம். கலைஞர் விளக்க உரை. ஒருவரை வஞ்சித்துக் கெடுப்பதற்கு காரணமாக இருப்பது ஆசையேயாகும். எனவே ஆசைக்கு அடிமையாகக் கூடாது என்ற அச்சத்துடன் வாழ வேண்டும்.